ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. maha periyava சரணம். maha periyava உபதேசித்த 61 ராமாயண குறிப்புகளில் 46வது குறிப்பாக கணையாழி காவியம். ஹனுமன் ராமனின் கதையை சொல்லிக்கொண்டே சீதாதேவியை அணுகிய போது சீதாதேவிக்கு ஒருவேளை இது ராவணனாக இருக்குமோ என்று சந்தேகம் வர்றது. அதனால அமைதியாக இருக்கிறார். இதை புரிந்து கொண்ட ஹனுமனோ தான் எப்படி ராமனிடத்துல சேர்ந்தான் என்ற கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். வாலியை வதம் செய்து சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தையை மீட்டு கொடுத்த கதையையும் சுக்ரீவனின் முதன்மை படை தளபதியான தன்னை பற்றியும் சீதாதேவி இடத்துல சொல்றான் ஹனுமன். மேலும் ஒரு வானரமாயிருந்து எப்படி தான் இலங்கையை தாண்டி வந்தான் என்பதை சொல்வதற்காக நினைத்த நேரத்தில் நினைத்த அளவு உருவத்தை மாற்றிக்கொள்ளும் திறன் படைத்த ஹனுமன் தன்னுடைய உருவத்தை வானத்துக்கும் பூமிக்குமா மிகப்பெரியதாக ஆக்கி காட்டுறான். இதையெல்லாம் பார்த்து சந்தோஷமடைந்த சீதாதேவி, இவன் சாதாரண வானரம் கிடையாது, சர்வ வல்லமை படைத்த ஸ்ரீராமனின் தூதுவன், அதனால் இவனை ஏற்றுக்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வரான். சீதாதேவிக்கு முழுமையான நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக ஹனுமன் தான் கொண்டு வந்திருந்த ராமனின் பெயர் கொண்ட மோதிரத்தை சீதாதேவி இடத்துல ராமனின் அடையாளமாக கொடுக்கிறான். இதை பார்த்த உடனே மிகுந்த மகிழ்ச்சி அடைந்த சீதாதேவியும் ராமனையே பார்த்த மாதிரி அதை கண்களில ஒற்றிக்கொள்றான். இத்தனை காவல்களையும் தாண்டி வந்த நீ கண்டிப்பாக ராமனின் தூதுவனாகத்தான் இருப்பாய். உன்னுடைய பராக்கிரமத்தை அறிந்துதான் ஸ்ரீராமன் உனக்கு இந்த வேலையை கொடுத்திருக்கிறார். உன்மேல் எனக்கு முழுமையான நம்பிக்கை வந்திருக்கிறது என்று சொல்லி ராமனின் நலத்தை பற்றி கேட்டு அறிந்து கொள்கிறார். மேலும் ஏன் ஸ்ரீராமர் தன்னை வந்து அழைத்து செல்லவில்லை என்றும் இந்த அரக்கிகளையெல்லாம் அழிக்கும் திறன் படைத்த லக்ஷ்மணன் ஏன் வரவில்லை என்றும் கேட்க ஹனுமனோ, உறங்கும் நேரத்தில் கூட உங்கள் நினைவிலேயே இருக்கும் ஸ்ரீராமனுக்கு நீங்கள் இங்கே இருக்கும் செய்தி தெரியாது, நானே கண்டு வருவதற்காக கடல் தாண்டி இங்கு வந்திருக்கிறேன் என்று சொல்றான். மேலும் இப்போதே தன் முதுகில் ஏறி கொள்ளும்படியும் சீதையை ராமனிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதாகவும் சொல்ல, சீதையோ தான் ராமனை தவிர வேறு யாரையும் தீண்ட மாட்டேன், ராவணன் என்னை பலவந்தப்படுத்தி அழைத்து வந்தான், இப்போது தெரிந்தே நான் உன்னுடன் வருவது சரியாக இருக்காது, மேலும் பராக்கிரமம் படைத்த ஸ்ரீராமன் லக்ஷ்மணரோடு வந்து என்னை அழைத்து செல்வார், நீயும் அவர்களுக்கு உதவி அவர்களை இங்கு அழைத்து வந்து என்னை மீட்டு கொண்டு இந்த அரக்கர்களை தோற்கடித்து இங்கிருந்து என்னை அழைத்து செல்வாயாக என்று சொல்றான். சீதாதேவியின் இந்த வார்த்தையை கேட்ட ஹனுமன் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து சீதையின் நினைவு சின்னமாக ஏதாவது ஒன்றை ராமனிடத்தில் கொண்டு போய் கொடுப்பதற்காக கேட்கிறார். சற்று யோசித்த சீதாதேவி தனக்கும் ராமனுக்கும் மட்டுமே தெரிந்த தன்னை துன்புறுத்திய காக்கையின் கதையை ஹனுமனிடத்துல எடுத்து சொல்றார். அதோடு சேர்த்து தன் தலையில் சூடியிருந்த சூடாமணியை ஹனுமனிடத்துல கொடுத்து இதை தன் நினைவாக தன்னை சந்தித்ததன் சாட்சியாக ராமனிடத்துல கொண்டு போய் சேர்க்குமாறு கொடுக்கிறார் சீதாதேவி. இந்த ஆபரணம் என்னுடைய தாய் எனக்கு பரிசாக கொடுத்தது, இதை பார்த்த உடனேயே ராமனுக்கு என் நினைவு வரும் என்று சொல்றான். சீதாதேவியின் சூடாமணியை பெற்றுக்கொண்ட ஹனுமன் ஸ்ரீராமன் பெரும் படையை திரட்டி கொண்டு வந்து தங்களை மீட்டுச் செல்வார் என்று சொல்லி அங்கிருந்து புறப்படுறார். விடை பெற்று புறப்பட்ட ஹனுமன் எப்படி இலங்கையை முழுவதுமாக அழித்து தகனம் செய்தார் என்பதை பற்றிய கதைகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.